அதாவது மன இயல்புகளுக்கு காரணம், மன இயல்புகள்னால நம்ம சில உணர்வுகள் வருது. புற சூழ்நிலைகளும் மன இயல்புகளும் இன்ட்ராக்ட் பண்ணும் பொழுது அனுபவங்கள் வருது. இப்போ நம்ம வந்து புற சூழ்நிலைகளை நம்ம சரி பண்ணணுமா ஒரு கேள்வி கேட்குறீங்க. உண்மையிலே வந்து ரியல் லைஃப்ங்கிறது புற சூழ்நிலை மட்டும்தான் ரியல் லைஃப். மனோ இயல்புங்கிறது வந்து ஒரு நிழல் மாதிரி. மன இயல்புங்கிறது ஒரு நிழல். அதை நீங்கள் சரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நீங்கள் நம்ம நம்ம நடந்து போயிட்டுருக்கோம், நம்ம நிழல் வந்து நல்லா அருமையான ரோட்லேயே விழலாம், சாக்கடையிலையும் விழலாம். இல்லை நான் நிழல் வந்து சாக்கடையிலே விழக்கூடாது, நல்ல தரையில தான் விழணும், புல்லாந்தரிசில தான் நம்ம நிழலே விழணும்னு எல்லாம் நீங்கள் முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மனசுங்கிறது ஒரு நிழல் மாதிரி, அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் புற சூழ்நிலை, புற நிகழ்வுகள்ங்கிறது யதார்த்தமானது. இது வந்து பொய் கிடையாது, இது யதார்த்தமானது. அப்போ நம்ம அங்கே சரி பண்ண தான் செய்யணும். புறம் வந்து சரியான முறையில் இருக்கணும், அங்கே எப்படி எப்படி அமையணுமோ சரியான முறையில் செய்யணும். அந்த புறத்தை சரி பண்ணுறதுக்கு தான் என்னன்னு சொல்லி சொன்னால் தர்ம நியாயங்களை மட்டும் கையில் எடுத்துக்கணும். புறத்தை சரி பண்ணுறதுக்காக எனக்கு தகுதியானது எல்லாம் நம்ம எப்படி வேணாலும் செஞ்சுக்கிடுவேன்னு சொல்லி சொன்னால் அப்போ அது சரியில்லை. அப்போ புறத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு தர்ம நியாயத்தை மட்டும் பயன்பாடு வச்சுக்கிட்டு புறத்தை சரி பண்ண தான் செய்யணும், தர்ம நியாய அடிப்படையில் சரி பண்ணணும்.
பண்ணக்கூடாது. இல்ல அதுக்கு அதுக்கு இதுக்கு நடு லிங்கை கட் பண்ணி
ஆமாம், அதாவது என்ன சொன்னால் நான் மனோ சந்தோஷத்துக்காக புறத்தை சரி பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் அப்போ உண்மையிலே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறது புறத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, மன சந்தோஷம் தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. மன சந்தோஷத்துக்காக நீங்கள் ஒன்றை சரி பண்ணுறீங்கன்னா தப்பு அது. அப்போ அப்படி இருந்துன்னா சரியில்லை.
அப்படிதான் இயற்கை அப்படிதான் ஐயா.
அதாவது எப்படி சொல்லி சொன்னால் அந்த சூழ்நிலையை சரி பண்ணணுங்கிறதுக்காக சரி பண்ணணும் ஒழிய மன சந்தோஷத்துக்காக சரி பண்ணேன்னு சொல்லி சொன்னால் அந்த அடிப்படையே தப்பாயிடும். இப்போ நிழல் வந்து நான் இந்த சரியாக வந்து சாக்கடையில் விழாமல் இருக்கணும், நான் இப்படி நின்னேன்னு சொல்லி சொன்னால் என் நிழல் வந்து சாக்கடையில் விழுந்துடும். நான் இப்படி நின்னேன்னு சொல்லி சொன்னால் இதை கொஞ்சம் கொஞ்சம் நகண்டு நின்னேன்னு சொன்னால் என் நிழல் வந்து புல்லாந்தரிசியில் விழும் நீ சொல்லி சொன்னால் அப்போ நிழலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். நிழலுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸே கொடுக்காதுங்க. அது நிழல், அது வந்து மனோ இயல்புங்கிறது அது தானாக சரியாகும். அதை வந்து புறத்தை சரி பண்ணி அகத்தை சரி பண்ணுறதுங்கிறது சரியே கிடையாது. புறங்கிறது புறத்துக்காக தான் புறத்தை சரி பண்ண முடியும், அகத்துக்காக புறத்தை சரி பண்ணக்கூடாது. புறத்தை புறங்கிறது புறத்துக்குள்ள அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் புறத்தை சரி பண்ணணும். இதுதான் சரியானதுன்னு சொல்லி சரி பண்ணணும். அந்த அர்த்தத்தை தான் சரி பண்ணணும் முடிய நம்முடைய மன சந்தோஷத்துக்காக சரி பண்ணணுங்கிற அவசியம்.
ஐயா, மனசு மனசுல கோவம் வருது.
நீங்கள் சொல்கிறது அதாவது நமக்கு தெரிகிறது அகத்தை அகம்தான் நமக்கு தெரியுது. அகத்தை அனுசரித்து தான் நம்ம புறத்தை சரி பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம அகத்தில் வந்து நிம்மதிக்காக தான் எல்லாத்தையும் தேடிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையில் அகம் வேற, புறம் வேற. அகத்தினுடைய இயல்பே வந்து நம்முடைய மனோ இயல்புக்கு தகுந்த உணர்வு தான் அகத்துல இருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம நீ அகத்தை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் எதையாவது ஒன்று பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த அகத்தை ஒரு காலம் சரி பண்ணவே முடியாது. அப்போ நீங்கள் புறத்தினுடைய நம்ம நோக்கம் வந்து அகத்தை சரி பண்ணுற நோக்கம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அது சக்ஸஸ் கிடையாது. அகத்தை சரி பண்ணணுங்கிறது தான் நோக்கமாக இருந்துன்னு சொன்னால் நீங்கள் இந்த புறத்தை சரி பண்ணி அதை சரி பண்ணி இதை சரி பண்ணாங்கன்னா ஒரு காலமும் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ அந்த அகத்தை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் தானாகவே சரியாயிடும். நம்ம புறத்தை சரி பண்ணுறது வந்து உண்மையிலேயே சரியாக இருக்கணும்ங்கிறதுக்காக தான். உண்மையில வந்து அதுக்காக புறத்தை சரி பண்ணால் மனதில் சந்தோஷமாயிருதுங்கிறதுக்காக இதை இதையும் ரிலேட் பண்ண அவசியம் இல்லை. மனத்து புறத்தை சரி பண்ணால் மனசு சந்தோஷம் அடத்தான் செய்யும். இருந்தாலும் அந்த சந்தோஷத்துக்காக சரி பண்ணுறதுன்னுட்டு இல்லாதபடி புறத்தை சரி பண்ணுறது தான் சரியானதுங்கிறக்காக சரி பண்ணணும். அகத்தை சரி பண்ணாதான் சந்தோஷம், அந்த புறத்தை சரி பண்ணாதான் சந்தோஷப்படுவேன் நீ நினைச்சு அதுக்காக நீங்கள் புறத்தை சரி பண்ணக்கூடாது. இப்போ அகத்தை சரி பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் இந்த இந்த எந்த பயிற்சியும் பண்ண வேண்டியதில்லை. அது சும்மா விட்டுதான் தானாக சரியாயிடும். ஆனால் புறத்தை சரி பண்ணாலும் மனம் சந்தோஷப்படும். ஆனால் உண்மையில் வந்து நீங்கள் புற சந்தோஷத்துக்காக புறத்தை சரி பண்ணீங்கன்னா அந்த காம்பினேஷன் கரெக்ட் இல்லை. புறத்தை சரி பண்ணுறது வந்து புறத்தை சரி பண்ணுறது தான் சரியானது, வீட்டு சரி பண்ணால் தான் சரியானது.